தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் திரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்குண்டான டிசம்பர் மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசியில் குரு வக்கரகதியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. கடகராசியில் செவ்வாய், கன்னி ராசியில் கேது, சூரியன், புதன், சந்திரன் ஆகிய மூன்று கிரகங்களும் விருச்சிக ராசியில் இந்த மாத 1ஆம் தேதி இருக்காங்க. டிசம்பர் 1ஆம் தேதி. டிசம்பர் 1ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் தனுசு ராசியில் இருக்காரு. அதே சமயம் அன்னைக்கு டிசம்பர் 1ஆம் தேதி ராத்திரி சுக்கிரன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கும்ப ராசியில சனி பகவானும் மீன ராசியில ராகு பகவானும் சஞ்சாரம் பண்றாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 1ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறாரு. டிசம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது தனுர் மாத ஆரம்பம். தனுர் மாதம்னா மார்கழி மாதம் ஆரம்பம். சுக்கிரன் இந்த மாத கடைசியில் 28ஆம் தேதி அன்னைக்கு, டிசம்பர் 28ஆம் தேதி அன்னைக்கு மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த மாதத்தில் சுக்கிரன் 2 தடவை, டிசம்பர் 1ஆம் தேதி ராத்திரியும் டிசம்பர் 28ஆம் தேதி அன்னைக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். மகரம், கும்பம் ஆகிய 2 ராசிகளுக்கு பெயர்ச்சி ஆகிறார்கள். அவர் இந்த வருஷம் இந்த மாதம் 2 பெயர்ச்சி. இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 12ஆம் தேதி அன்னைக்கு பரணி தீபம், டிசம்பர் 13 கார்த்திகை தீபம், அதாவது கார்த்திகை விரதமும் அன்னைக்கே கார்த்திகை தீபம், அண்ணாமலையார் தீபம் அன்னைக்கு பிரதோஷமும் கூட. அதுக்கு அடுத்த நாள் டிசம்பர் 14 அன்னைக்கு சர்வாலய தீபம், டிசம்பர் 15 பௌர்ணமி, டிசம்பர் 30ஆம் தேதி அன்னைக்கு ஹனுமன் ஜெயந்தி, சர்வ அமாவாசை. இதுக்கு நடுவில் டிசம்பர் 16லேருந்து தனுர் மாத பூஜை ஆரம்பம். இதுதான் இந்த மாதத்திற்குண்டான விசேஷ நாட்கள். இந்த கிரக நிலவரத்தையும் கிரக பயிற்சியையும் கொண்டு உங்களுக்கு உண்டான தனிப்பட்ட ராசிகளுக்கான பலன்களை ஆராய்வோம் வாருங்கள். அன்பிற்குரிய கடக ராசி நண்பர்களுக்கு அன்பானவர்களே, இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டம சனியுடைய பாதிப்பு நிறைய குறையும்.
ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருந்த வாக்குவாதங்கள் குறைய துவங்கும். என்ன, சப்தமஸ்தானத்துக்கு சுக்கிரன் வர்றதுனால சில தேவையற்ற எண்ண விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட இருக்கிறவங்க கிட்ட முன்கோபத்தை காட்டுவீங்க. ஆனால் அவங்களால உங்ககிட்ட ரிட்டாலியேட் பண்ண மாட்டாங்க. என்ன காரணம்னா உங்கள் பேரில் இருக்கிற அன்பும் மரியாதையும் தான். ஸோ அதனால் இந்த மாதம் முழுவதும் சுக்கிரன் கெடுதலை ஏற்படுத்தினாலும் அது நன்மைக்காக தான் இருக்கும். அதே சமயம் ராசியில் செவ்வாய் தசமஸ்தானாதிபதி நீச்ச பங்கமாக இருக்கார் முதல் 2 நாட்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். அதனால் கொஞ்சம் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கும். அவசர கதியில் சில விஷயத்தை பண்ணுவீங்க. இதனால் தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிலம் சார்ந்த முதலீடுகள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். விவசாயம் சார்ந்த தொழில் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு நீண்ட நாளைக்கு பிறகு, கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு பிறகு உங்களுக்கு சனியும் சாதகமாக மாறப்போகிறாரு. சுக்கிரன் ஓரளவுக்கு சாதகமாக இருக்க போகிறாரு. யோகாதிபதியான குரு உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துவார். இந்த மாதத்திற்கு உண்டான சாதகமான நாட்கள், அதாவது விசேஷ நாட்கள், உங்களுக்கு சப்போர்ட்டிவான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 1, 2, 3, 4, 5, 6, 9ஆம் தேதி காலை 9 மணிக்கு மேல் ஆரம்பித்து 10, 11, 12, 13, 14, 15, 17, 18, 19, 22, 23, 24, 29, 30, 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். இது நாள் வரை உங்களுடைய வியாபாரத்திற்கோ தொழிலுக்கோ முதலீடு இல்லாமல் இருக்கீங்கன்னா இப்பொழுது சில நண்பர்களின் உதவியை கொண்டு, புதிய நண்பர்கள், அதுவும் எதிர்பாலின நண்பர்களின் உதவியை கொண்டு முதலீடுகளை பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் சந்திராஷ்டம நாட்கள்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 7ஆம் தேதி காலை 5 மணி 7 நிமிடம் முதல் டிசம்பர் 9ஆம் தேதி காலை 9 மணி 14 நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த சந்திராஷ்டம நாட்களில் மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சனி சந்திரன் வார்த்தை விரயத்தை ஏற்படுத்துவாங்க, எதிரிகளை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு பரிகாரம்னு பார்த்தேன்னா நீங்கள் வந்து இந்த நாட்களில் சந்திராஷ்டம நாட்களில் அம்பாளுக்கு உண்டான அம்பாளை குறிக்கக்கூடிய துளசியை கையில் வச்சுக்கோங்க. துளசியை வாயில் ஒரு 2 துளசியை வாஷ் பண்ணிவிட்டு 2 துளசியை வாயில் போட்டுக்கோங்க. சப்போஸ் அது வெள்ளிக்கிழமையாக இருந்தால், இந்த நாட்களில் வெள்ளிக்கிழமை வந்ததுன்னா முந்தின நாளே அதை எடுத்து பறித்து வச்சுக்கிறது நல்லது. இதன் மூலமாக உங்களுக்கு தேவையற்ற வார்த்தை விரயங்களை தவிர்க்க உதவிகரமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதத்தில் கடகராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள், சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க, உத்தியோகஸ்தர்களுக்கெல்லாம் உங்களுடைய வேலையில் மாற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. ஏன் காரணம் என்னன்னு கேட்டேன்னா, செவ்வாய் தசமஸ்தானாதிபதி செவ்வாய் இந்த மாதத்தில் உங்களுக்கு உங்கள் ராசியிலேயே இருக்கார், நீச்சமாக இருக்கார்.
இதில் வந்து மாத ஆரம்பத்தில் செவ்வாய் சந்திரன் பரிவர்த்தனா யோகம், அதுக்கப்புறமா முதல் ஒரு வாரத்துக்குள்ளாரே சந்திரன் 7ஆம் இடமான மகர ராசிக்கு வராரு. அந்த இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது சந்திரன் செவ்வாய் நேர் பார்வை நீச்ச பங்கத்தை ஏற்படுத்துகின்றது. அதனால் மாத ஆரம்பத்திலேயே உங்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதே சமயம் சிலருக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. வேலைக்காக இடமாற்றம், குடும்பத்துக்காக இடமாற்றம், குடும்ப தேவைக்காக மாற்றங்களை செய்வது, வருமானத்தில் தொய்வு ஏற்பட்டு அதனால் வீடு மாற்றம் ஏற்படுறது போன்ற விஷயங்கள் நடக்கும். ஆனால் இந்த தொய்வுகள் எல்லாமே டெம்பரவரி தாங்க, அதனால் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு குரு சாதகமாக இருக்கிற லாபஸ்தானத்தில். அதே சமயம் சனி 8ஆம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு பல நன்மைகள் 8ஆம் இடத்துல இருக்கிறதுலேருந்து 9ஆம் இடத்துக்கு போகிறதுனால வரக்கூடிய காலங்களில் நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு ஏற்றங்கள் நிறைந்த மாதமாக இருக்குது. குறிப்பாக குடும்ப தலைவிகள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைக்கு பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்வை சந்திப்பார்கள். குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகளுக்கு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், படிப்பில் ஆர்வம் அதிகரித்தல், உங்களுடைய அறிவுத்திறமை வெளிப்படுத்துதல், கலைத்துறை நண்பர்கள்லாம் ஏற்றம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் புதிய வாய்ப்புகள் ஏற்பட்டு வருமானம் மட்டுமல்லாமல் மரியாதையும் ஏற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த மாசத்துக்கு உண்டான பரிகாரம், கடகராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா பெருமாள் வழிபாடு செய்ய வேண்டும். பெருமாளை தினமும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் சொல்லி வணங்கி வாருங்கள். ஏன் இந்த தினமும்னு சொல்கிறேன் அப்படின்னா சனி பாதிப்பு இன்னும் குறையல. அதனால் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் சிக்கல் வராமல் இருக்கணும் அப்படின்னா சனி பகவானுக்கு உண்டான பிரீத்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஞ்சநேயரை சொல்லலாம். ஆனால் அதை விட பவரான மந்திரம் என்னன்னு கேட்டால் விஷ்ணு சகஸ்ரநாமம். விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்லிட்டு வர வர உங்களுக்கு வருமானமும் ஜாஸ்தியாகும், வார்த்தைகளால் ஏற்படுகின்ற சிக்கல்களும் தீரும். மேலே சொல்லப்பட்டுள்ள இந்த டிசம்பர் மாத பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். அதன் மூலமாக வரக்கூடிய சனிப்பெயர்ச்சியில் ஏற்படுகின்ற தடுமாற்றங்கள் இல்லாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிற அடியேனின் பிரார்த்தனையை உங்களின் சார்பாக அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.